Tamil திரையுலகில் காமெடியனாக அறிமுகமாகி இன்று பிஸியான ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருப்பவர் சூரி. காமெடி வேடங்களில் நடித்து வந்த சூரியை தான் இயக்கிய விடுதலை திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக்கினார் வெற்றிமாறன். அப்படத்தின் வெற்றிக்கு பின்னர் சூரிக்கு ஹீரோ வாய்ப்புகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அதை ஏற்று இதுவரை அவர் ஹீரோவாக நடித்த கருடன், கொட்டுக்காளி, மாமன் என அனைத்து படங்களுமே வெற்றியடைந்துள்ளன. இதனால் கோலிவுட்டில் வெற்றி நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் சூரி. அவர் நடிப்பில் அடுத்ததாக மண்டாடி என்கிற திரைப்படம் தயாராகி வருகிறது. இப்படத்தை மதிமாறன் புகழேந்தி இயக்க உள்ளார். இப்படம் படகு ரேஸை மையமாக வைத்து உருவாக்கியுள்ளது. இப்படத்திற்காக மிகவும் ரிஸ்க் எடுத்து நடித்துள்ளார் சூரி. இப்படம் ஒரே நேரத்தில் தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளில் தயாராகியுள்ளது. விடுதலை படத்தை தயாரித்த எல்ரெட் குமார் தான் மண்டாடி திரைப்படத்தையும் தயாரித்துள்ளார். இப்படத்திற்கு இசை அசுரன் GV Prakash Kumar இசையமைத்துள்ளார். இப்படம் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. மண்டாடி படத்தை தொடர்ந்து நடிகர் சூரிக்கு ஜாக்பாட் வாய்ப்பு ஒன்று கிடைத்துள்ளது. அதன்படி அவருடைய நடிப்பில் உருவாக்கவுள்ள புதிய படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் தயாரிக்க உள்ளாராம். இப்படத்தை மலையாள திரையுலகில் அங்கமாலி டைரிஸ், ஜல்லிக்கட்டு போன்ற மாஸ்டர் பீஸ் படங்களை கொடுத்த இயக்குனரான லிஜோ ஜோஸ் பெலிசேரி தான் இயக்க உள்ளாராம். அவர் இயக்கும் முதல் தமிழ் படம் இதுவாக இருக்கும் என கூறப்படுகிறது. இப்படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கடந்த ஆண்டு வெளிவந்த ஃபைட் கிளப் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமானார். இதையடுத்து அவர் தயாரிப்பில் பென்ஸ் என்கிற திரைப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தை பாக்யராஜ் கண்ணன் இயக்குகிறார். இப்படத்தில் ராகவா லாரன்ஸ், நிவின் பாலி ஆகியோர் நடிக்கிறார்கள். இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதையடுத்துதான் அவர் சூரி நடிக்கும் படத்தை தயாரிக்க உள்ளாராம். பென்ஸ் படம் முடிந்ததும் சூரி படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் என கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.